பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வீடு நறுமணத்தோடு இருக்கிற இடத்துல லட்சுமியும் சுக்கிரனும் வாசம் பண்ணுவாங்க. மேற்கு நோக்கி எரியிற மாதிரி ஒரு அகல் விளக்கு அதை போடும்போது நமக்கான பண தேவை வந்து ஏதாவது ஒரு வழியில் நமக்கு கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்குமா. இப்போ வறுமையில் இருக்காங்க அப்படின்னா அவங்க எதிரில் நம்ம ரொம்ப ஆடம்பரமான எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாதுமா. இது முதல்ல நம்மளே காமனாக வந்து தெரிஞ்சுக்கணும். கல் உப்பு வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டு கிழக்கு நோக்கி உட்காரணுமா. நம்ம வலை சு சுத்தா மூணு சுற்று தலை இப்படி சுற்றணுமா. அந்த மாதிரி இது மாதிரி மூணு மூணு முறை இறக்கிட்டு இது மாதிரி வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டே வந்தால் வந்து ரொம்ப பொல்லாத கண் திருஷ்டி பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே வந்து அதிகப்படியாக வந்து இந்த கல் உப்பு தீர்த்துரும். நம்மளுக்கு என்ன கர்மா கொடுக்குதோ அதை நம்ம ஃபஸ்ட்டு ஏற்றுக்கணுமா. இந்த அரச மர பிள்ளையாரை வந்து கண்டினியூவாக சுற்றிட்டு வந்துட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம். இது வந்து பெண்களுக்காக தான் வந்து சொல்லப்படுது. அரச மரம்ன்றது வந்து குருகோட காரகத்துவம். காலையில் போய் செய்யணுமா. எப்பயுமே வந்து ஏறு பொழுதுல செய்யும் போது அவங்க எடுக்கக்கூடிய எந்த செயல்லையும் வந்து முழுமையான வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ கேதுன்னா வந்து கடனை கொடுக்குறாருன்னா அந்த கடன்ல இருந்து நீங்கள் வெளியே வரணும்னா என்ன பண்ணணும்னா வந்து நம்ம முன்னோர்கள் எந்த இடத்துல வழிபட்டாங்களோ அந்த இடத்துல போய் நம்ம வழிபடணுமா. அதுக்கு வந்து இந்த கருங்காலி குச்சியில் வந்து போட்டு நம்ம வந்து பொங்க வச்சோம் அப்படின்னா நமக்கு எப்படிப்பட்ட தடை இருந்தாலும், அது ஜாதக ரீதியாகவும் சரி மற்ற ரீதியாகவும் சரி, எவ்வளோ தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை விலக்கக்கூடிய சக்தி வந்து நம்ம குலதெய்வத்துக்கு இருக்குமா.
ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் ஐநூறு மட்டுமே.
வணக்கம் நேர்களே, உங்களை மீட் பண்ணதுல ரொம்பவே சந்தோஷம். பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு பிரச்சனை இருக்குதுன்னா அதற்கான தீர்வுகளுமே இருக்கும். அந்த தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் தான். ஸோ பரிகாரம்னா என்ன, அதோட சிறப்புகளை பற்றி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக ஆஸ்ட்ராலஜர் சங்கீதா அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம Aanmeega Glitz சேனலில் வந்து நிறைய பலன்கள் தான் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பதிவு வந்து முழுக்க முழுக்க வந்து பரிகாரங்களை பற்றி தான் மேம் இருக்க போகுது. ஸோ அந்த வகையில் என்னோட முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மனநிலை தான், நமக்கு நம்மளுக்கு வந்து நிறையவே பணங்கள் இருக்கணும், நம்மளுக்கு வந்து செல்வம் நிறைய சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பரிகாரம் எப்படி மேம் செய்யலாம்?
இப்போ பணம் எப்பயுமே நிரந்தரமாக நம்ம கையில் இருக்குன்னா அதுக்கு ஜாதகப்படி வந்து நம்மளுடைய ரெண்டாம் இடத்த வந்து நம்ம இயக்கணுமா.
ரெண்டாம் இடத்தை நம்ம இயக்கும் போது வந்து அதிகப்படியான செல்வங்கள், அதாவது வந்து எந்த வகையிலையாவது வந்து நமக்கு பணம் நம்ம கையில் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ jathagam என்னால் பார்க்க முடியாது, இல்லை ஜென்ரலாக ஒரு பரிகாரம் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, வீடு வந்து எப்பயும் வந்து நறுமணத்தோடு வச்சுக்கணுமா. வீடு நறுமணத்தோடு இருக்கிற இடத்துல லட்சுமியும் சுக்கிரனும் வாசம் பண்ணுவாங்க. அது மூலயமா பணத்தை வந்து நம்ம அதிகப்படியாக ஈர்க்க முடியும். அதே மாதிரி வாசல் வந்து ரொம்ப முக்கியம். அது நம்ம ஃப்ளாட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் ஒரு சின்னதாவது ஒரு கோலம் கம்பல்சரி அவங்க போட்டு வைக்கணும். அந்த கோலம் போடுறதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நிறைய காரகத்துவங்களில் வந்து இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். அப்படி ஆக்டிவேட் ஆகும்போது அவங்களுக்கு தேவையான வருமானம் ஏதாவது ஒரு வழியில் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது வந்து முறையாக அவங்க ரெகுலராக பண்ணிக்கிட்டே வரணுமா. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக அவங்க பண்ணிடணும். அதே மாதிரி வந்து வீட்டில் விளக்கு வைக்கும்போது வந்து கிழக்கு நோக்கி எப்பயுமே கஜலட்சுமி விளக்கு வந்து நம்ம ஏற்றுவோம் வீட்டில். அப்படி இருக்கும்போது மேற்கு நோக்கி ஒரு அகல் விளக்கு, மேற்கு நோக்கி எரியிற மாதிரி ஒரு அகல் விளக்கு, அதை போடும்போது நமக்கான பண தேவை வந்து ஏதாவது ஒரு வழியில் நமக்கு கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்குமா. ரெகுலராக நமக்கு தேவையான பணத்தை வந்து நம்ம கையில் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியான விஷயங்கள் செய்யலாம். இதை தாண்டியும் இதெல்லாம் நான் பண்ணிட்டேன், இதை பண்ணியும் எனக்கிட்ட பணம் வரலை அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்களுக்கு என்னன்னு கேட்டால், இப்போ சலவை தொழில் செய்வாங்க இல்லையா, அந்த சலவை தொழிலாளிகள்லாம் வந்து சுக்கிர காரகத்துவத்தை வந்து இயக்குவாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யும் போது நம்மளுக்கு வந்து பணம் வந்து அந்த சுக்கிர காரகத்துவம் இயங்கி நம்மளுக்கு ஏதாவது ஒரு வழியில் வந்து பணம் வர ஸ்டார்ட் ஆகுமா. இதை வந்து நான் ஒரு நாள் செஞ்சுட்டேன், ஒரு வாரம் செஞ்சுட்டேன் அப்படி செய்யக்கூடாது. நம்ம ரெகுலராக நம்மளுக்கு அந்த தே பண தேவைகள் வந்து நமக்கு வந்து வேணுன்ற அளவுக்கு நம்மளுக்கு ஓரளவுக்கு வரது தெரியும். அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம ரெகுலராக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணுமா. அப்போ கண்டிப்பாக பணம் நம்ம கையில் தங்கும்.
நம்மள என்ன மாதிரியான பரிகாரங்களும் நம்மளுக்கு இருக்கோ இல்லையோ தெரிஞ்சுக்கலாம். பட் ஆனால் இந்த மாதிரியான பரிகாரங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்னா கண் திருஷ்டி, யாருக்கு என்ன திருஷ்டி இருக்கோ கண் திருஷ்டி, இந்த மற்றவங்கள பார்த்து இந்த வயிறு வை வயித்தெரிச்சல் படுறது அந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம்?
இப்போ கண் திருஷ்டி இருக்குன்னா வந்து நம்ம ரொம்ப ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு ஆப்போசிட்டில் இருக்காங்கன்னா, இப்போ வறுமையில் இருக்காங்க அப்படின்னா அவங்க எதிரில் நம்ம ரொம்ப ஆடம்பரமான எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாதுமா. இது முதல்ல நம்மளே காமனாக வந்து தெரிஞ்சுக்கணும். இதை மீறி வந்து கூட இருக்கிறவங்களாலே வந்து நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வருது, தேவையில்லாமல் எல்லாத்துக்குமே ஒரு பொறாமைப்படுறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதும், அதே மாதிரி யாராவது இப்போ நம்மளே கூட ஒரு பொருள் அழகாக இருக்குது நம்ம வீட்டில் நினச்சா அது டிஸ்டி பட்டுரும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும், வீடை வந்து கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாள் கல் உப்பு போட்டு நம்ம துடைக்கணுமா. அப்படி துடைக்கிற பட்சத்தில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய டிஸ்டிகள் வந்து போகும். அதே மாதிரி வந்து படிகாரக்கல், படிகாரத்தை வந்து நம்ம ஷோபா இந்த மாதிரிலாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த சோஃபா கடியிலலாம் வந்து படிகாரக்கல்லை வந்து போட்டு வச்சிடணும். இப்போ வந்து நம்ம பெட்ரூமாக இருக்குது அப்படின்னா கட்டிலுக்கு அடியில் வந்து அந்த படிகாரக்கல்லை நம்ம போட்டு வச்சிட்டோம்னா அது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரவங்க எந்த விதமான நெகட்டிவிட்டியோடு அவங்க வந்தாலும் அந்த நெகட்டிவிட்டி வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. இதை மீறி வெளியே போகும்போது நமக்கு ஏற்படக்கூடிய விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டால், வாரத்தில் ஒரு நாள் வந்து கல் உப்பு வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டு கிழக்கு நோக்கி உட்காரணுமா. கிழக்கு நோக்கி உட்காந்து ஒரு மேட்டு போட்டு உட்காரணும். எப்பயுமே நம்ம தரையில் வந்து உட்காந்து எந்த பரிகாரங்களும் செய்யக்கூடாது. ஒரு மேட்டு போட்டு அதில் உட்காந்து கிழக்கு முகமாக உட்காந்து நம்ம வல சு சுத்தா மூணு சுற்று தலை இப்படி சுற்றணுமா, அந்த மாதிரி இது மாதிரி மூணு மூணு முறை இறக்கிட்டு நம்ம இப்போ நிறைய ஃப்ளாட்டில் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணலான்னா இந்த சிங்கில் வந்து விட்டுடலாம். அதை இது மாதிரி வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டே வந்தால் வந்து ரொம்ப பொல்லாத கண் திருஷ்டி பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே வந்து அதிகப்படியாக வந்து இந்த கல் உப்பு தீர்த்துரும். அதை தாண்டி நம்ம என்ன பண்ணலான்னா வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை அந்த டைமில் வந்து வெண்கடுகு, வெள்ளை குங்குளியம் இது வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் கேட்டால் வந்து கொடுப்பாங்கம்மா. இதை வாங்கி கம்பல்சரி நம்ம வந்து தூபப்பொடி போடணும். இந்த தூபம் நம்ம போட்டுகிட்டே வந்தோம்னா இந்த மாதிரியான வரக்கூடிய பிரச்சனைகள், இப்போ வயிற்றுனால வந்து உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லை ஏதாவது ஒரு இழப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் கூட நம்மளுக்கு வந்து கட்டுப்படுத்துமா. ஆனால் இதை வந்து ரெகுலராக, ஏன்னா வந்து நம்ம வந்து வாழ்கிற காலம் பூரா இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டே வரும். அதனால நம்ம ரெகுலராக இந்த தூபம் போடுறது அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டே வந்தோம்னா கண் திருஷ்டிலேருந்து நம்ம சாதாரணமாக வெளியே வந்துடலாமா.
ஓகே மேம், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க, ரொம்ப விரிவாகவே சொன்னீங்க. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து திருமண தடைகள் அப்படிங்கிறது நிறையவே ஏற்படுது. வயதுமே தாண்டிடுறாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த திருமண பாக்கியம் வந்து கிடைக்கல அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரியான இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
இப்போ திருமணம் தடை அப்படின்னு நம்ம எடுத்தோம்னாவே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குமா. அந்த எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி நம்மளை தேடி ஒரு சில விஷயங்கள்லாம் வரும்போது வந்து நம்ம ஜாதக அமைப்பு படி தான் நம்மளை தேடி வரும். அதே மாதிரி வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் நமக்கு என்ன வந்து அந்த ஜாதகத்தில் வந்து நம்ம பிறக்கும் போதே வந்து அது எழுதப்பட்டது. நம்ம அதை டிலே பண்ணாலும் சரி, இல்லை வந்து நம்ம குயிக்காக அதை அக்செப்ட் பண்ணிக்கலாலும் சரி, அதே தான் நடக்கும். நம்ம வந்து நிறைய வந்து பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி போனாலும் அதே இடத்துக்கு தான் போய் நிற்போம். அதனால நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு என்ன கர்மா கொடுக்குதோ அதை நம்ம ஃபஸ்ட்டு ஏற்றுக்கணுமா. அதை தாண்டி இப்போது இல்லை நாங்கள் எல்லாமே பண்ணிட்டோம், பரிகாரமும் பண்ணிட்டோம், எங்களால் வந்து திருமணம் நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணலான்னு கேட்டால் வந்து துர்காதேவி இருக்காங்கல்லம்மா, துர்காதேவிக்கு வந்து ராகு காலத்தில் வந்து எலுமிச்சம்பழத்தில் வந்து விளக்கு போடுவாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து அவங்க விளக்கு போட்டுட்டு அந்த ராகு கால பூஜை டைமில் இருபத்தி ஏழு மஞ்சள், அதாவது வந்து விரலி மஞ்சள் சொல்லுவாங்க, அந்த மஞ்சள் வந்து அவங்க கட்டி, அதாவது ரெ ரெட் கலரில் இருக்கக்கூடிய நூலில் வந்து கட்டணுமா. அதில் கட்டி ரெகுலராக அதை போட்டுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் வந்து நடந்துருமா. இது ரொம்ப எளிய பரிகாரம், ரொம்ப குயிக்காகவும் வேலை செய்யுமா. அந்த ராகு கால பூஜை டைமில் கரெக்டாக போய் இதை பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க ஒரு மூணு மாதத்துக்குள்ளெல்லாம் அவங்களுக்கு அந்த திருமணம் அமைஞ்சிருமா.
திருமணங்கள்ல பல தடைகள் தாண்டி செஞ்சாலுமே அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், அது வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாகவே போயிட்டு இருக்கு. ஸோ குழந்தை பாக்கியம் அடைவதற்கான பரிகாரங்கள் என்ன மேம்?
இப்போ குழந்தை பாக்கியம்னா வந்து ஆண்களுக்கு பார்க்கணுன்னா ஐந்தாம் இடமும் மூணாம் இடமும் அவங்களுக்கு வலுப்பெற்றிருக்கணுமா. இது ரெண்டு இடமும் வந்து வலுவாக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து அந்த குழந்தை தன்மை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். இல்லைன்னா அது கண்டிப்பாக வந்து தடைப்படும். பெண்களுக்கு எடுத்தோம்னா வந்து இப்போ ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் வலுப்பெற்றிருக்கணும். இப்போ இந்த ரெண்டு இடமும் வலுப்பெற்று இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் கொஞ்சம் டிலே ஆனாலும் குழந்தை பிறந்துருமா. இப்போ அரச மரம் இருக்குது, அரச மரத்துக்கு அடியில் வந்து இருக்கிற பிள்ளையாரை வந்து நம்ம வந்து எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம நியர்பையில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணுமா. இந்த அரச மர பிள்ளையாரை வந்து கண்டினியூவாக சுற்றிட்டு வந்துட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம். இது வந்து பெண்களுக்காக தான் வந்து சொல்லப்படுது. இது பெண்களுக்கு அந்த கர்ப்பப்பை சம்பந்தமாகவோ அதே மாதிரி வந்து அரச மரம்ன்றது வந்து குருவோட காரகத்துவம். உங்களுக்கு குரு ஜாதகத்தில் வந்து நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். நான் குழந்தை கொடுக்கணுன்னா குரு தான், அவர் தான் வந்து குழந்தைக்கான காரகன். அதனால வந்து அவர் நல்லா இருந்தால் தான். அதனால அரச மர பிள்ளையாரை நீங்கள் சுற்றி வரும்போது வந்து குருவோட அதாவது தடைகளை உடைக்கிறது வந்து விநாயகருடைய வேலை. அதனால வந்து அரச மரம் வந்து குரு. உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் இப்போ ஜாதகத்திலே எனக்கு தடையாக இருக்குன்னா அதை உடைக்கிறது அவரால் தான் முடியும். அதனால வந்து விநாயகரையும் நீங்கள் இருக்கிற இடமா பார்த்து நீங்கள் சுற்றிட்டு வரீங்க. எப்பயுமே வந்து இருபத்தி ஒரு சுத்துமா, அந்த இருபத்தி ஒன்றுன்றது அந்த குரு அந்த மூணில் வந்து நிற்கணும். அந்த இருபத்தி ஒரு சுற்று கண்டிப்பாக இவங்க சுற்றிட்டு வரணும். அதே மாதிரி காலையில் போய் செய்யணுமா. எப்பயுமே வந்து ஏறு பொழுதில் செய்யும்போது அவங்க எடுக்கக்கூடிய எந்த செயல்லையும் வந்து முழுமையான வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும். இதை விட வந்து அதிக பவராக எனக்கு வேலை செய்யணும் அப்படின்னா அவங்க வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த டைமில், அதாவது ஆறு மணிக்கு முன்னாடி, இப்போ சூரிய உதயத்துக்கு முன்னாடின்றது பிரம்ம முகூர்த்தமாக நம்ம எடுத்துக்கலாம். அந்த டைமிங்குள்ளே அவங்க போய் இருபத்தோரு சுற்று கண்டினியூவாக சுற்றிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கான பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடலாமா. அப்புறம் வந்து யானை பொம்மைலாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து குருவோட காரகத்துவம். யானைனாவே அது குரு தான். இந்த யானை பொம்மைகளாவோ இல்லை, அதாவது அவங்க அடிக்கடி வந்து பெட்ரூமில் பார்க்குற இடங்கள்ல வைக்கணும், அதை அதை வந்து பார்க்கணும். அதே மாதிரி மாதுளை வந்து முழு மாதுளை ஒன்று, பாதி மாதுளை வந்து சீவன மாதிரி அதுக்குள்ளே இருக்கிற முத்துக்கள்லாம் நம்மளுக்கு வெளியே தெரியணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாதுளம் பழத்தை நம்ம வந்து டெய்லியுமே நாங்கள் மாற்ற முடியும். இல்லை வந்து அது இதுவாகிட்டா கூட பரவாயில்ல, கொஞ்சம் இப்போ க வாடிட்டாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி இருந்தால் வந்து ஒரு மூணு நாலு நாளைக்கு ஒரு முறை அப்படியும் நம்ம மாற்றி வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லை தேவையில்லைன்னா ஸ்டில்லாகவும் வச்சுக்கலாமா. அதை வந்து ப பெட்ரூமில் வச்சுட்டு நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா அதுவும் குருவோட காரகத்துவத்தில் இயங்கும். அப்படி இயங்குறப்போ இதெல்லாம் வந்து விஷுவலாக இவங்க பார்க்க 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 அது அதிகப்படியாக வந்து அந்த குருவோட காரகத்துவத்தை வந்து இயக்கும். அப்படி இயக்கும் போது அவங்களுக்கு குழந்தை பிறப்பில் வந்து ஜாதக ரீதியாக தடைகள் இருந்தாலும் இதெல்லாம் இந்த தாந்திரிக் முறையில் வந்து அவங்களுக்கு வந்து அது வரக்கூடிய வாய்ப்பை வந்து அது பெரிதாக வந்து அமைச்சு கொடுக்குமா. இதை பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு குழந்தைகளை நம்ம பார்க்குறோம், ஒரு இது பண்ணுறோன்னா அந்த குழந்தைகளை வந்து நம்ம குழந்தையா நினச்சி அவங்க மனசில் ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபீலை கொண்டு வரணும்.
அந்த தாய்மைக்கான ஃபீலும் சரி, அந்த குழந்தைகளை பார்க்கும்போது நம்ம வீட்டில் இப்படி ஒரு குழந்தைன்னா அந்த மாதிரி அவங்களுடைய உள்ளுணர்வு வேலை செய்ய வேலை செய்ய இது வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இது எல்லாம் அந்த காரகத்துவன்றதே நமக்குள்ளே இருந்து இயங்கணுமா எல்லாமே. அப்படி இயங்குற பட்சத்தில் வந்து ரொம்ப அற்புதமான வந்து பலனை வந்து இது கொடுக்கும்.
ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, யாருக்கு என்ன தொல்லை இருக்கோ இல்லையோ, கடன் தொல்லை அப்படிங்கிறது வந்து நிறையவே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கான பரிகாரங்கள் என்னது மேம்?
கடன் தொல்லையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆறாம் பாவத்தை வந்து பார்க்கணுமா. அதே மாதிரி வந்து பதினோராம் பாவம் வந்து நல்ல அதிர்ஷ்டமான இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பதினோராம் பாவத்தில் வந்து உங்களுக்கு தசாநாதன் வந்து புத்தி நடத்துகிறாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து லாக் ஆகிடுவோம் கடனில் போய். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் வந்து ஒரு மிளகு, சீரகம், இப்போ எல்லாம் வந்து இதை ப சொன்ன உடனே இந்த ஒரு சமையல் ரூமில் இருக்கிற விஷயமாவே சொல்கிறாங்களே ஏன்னு கேட்டால் வந்து இது எல்லாமே மூலிகைகள் தான்மா. மூலிகைகளை தான் நம்ம முதல்ல சாப்பிட்றோம். நமக்கு தேவையான விஷயத்தையும் வந்து, அதாவது எந்த ஒரு பொருளை எடுத்துக்கிட்டாலும் எந்த ஒரு கிரகத்தை எடுத்துக்கிட்டாலும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஆயிரக்கணக்கான காரகத்துவங்கள் வரும். இப்போ உங்களுக்கு கடனை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வந்து இப்போ வந்து கேது தான் கடனை கொடுப்பாரு. இப்போ கேதுன்னா வந்து கடனை கொடுக்குறாருன்னா அந்த கடன்லேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா என்ன பண்ணணும்னா வந்து கொள்ளு எடுத்துக்கணுமா. ஒரு கைப்பிடி அளவு கொள்ளு எடுத்துக்கணும். கொள்ளு எடுத்துக்கிட்டு நீங்கள் நேராக விநாயகர் கோயிலுக்கு போயிடணும். விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அவர் முன்னாடி கொள்ளை வந்து ஒரு கைப்பிடி கொள்ளை வச்சுட்டு, இப்போ நான் கல் உப்பு பரிகாரம் சொன்னோம்னா அதே மாதிரி என் கடன் பிரச்சனை மொத்தம் தீர்ந்துன்னு அவங்ககிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம வந்து மூணு சுற்று மேலே மூணு கீழே மூணு சுற்றி நம்ம இறக்கிட்டு அதை ஒரு பேப்பரில் போட்டு மடித்து மறுபடியும் ரிட்டன் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்து நம்ம ஓடுற தண்ணியில் விடலாம். இப்போ ஓடுற தண்ணியில் விடுறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம்னு கேட்டால் பறவைகளுக்கு வந்து அதை வந்து தானம் பண்ணிடலாம். பறவைகளுக்கு வந்து தே அதை வந்து உணவாக கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் அப்படி இல்லை என்னால் பசுக்கு கொடுக்க முடியும்னா பசுக்கு மற்ற உணவுகளோடு சேர்த்து இந்த கைப்பிடி கொள்ளையும் சேர்த்து அவங்க கொடுத்துட்டாங்க. இது மாதிரி அவங்க ரெகுலராக பண்ணிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சீக்கிரம் வந்து எப்படிப்பட்ட பிரச்சனைகளில் கடன் ஏற்பட்டிருந்தாலும் அந்த கடனை வந்து அந்த கேதுக்கான பரிகாரம் செய்யும்போது அதுலேருந்து வெளியே வந்துடலாமா.
Okay ma'am.
அதாவது எந்த பரிகாரங்களை நீங்கள் எடுத்தாலும் முதல்ல பரிகாரன்றத விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தடைகளை உடைக்கணும். அதனால தான் நம்மளுக்கு முழு முதற் கடவுளாக விநாயகரை வச்சுருக்காங்க. நீங்கள் அவரை தொட்டுட்டு எடுத்த காரியம் செய்யும் போது வந்து முதல்ல அதில் இருந்து நீங்கள் வெளியே வரணும், விநாயகரை நீங்கள் பிடிக்கணுமா. அது ஒரு ரிலேட்டடாக அதை சார்ந்து தான் மற்ற கிரகங்களுக்கான பரிகாரங்களை நீ செய்யும் போது நீங்கள் ஜெயிச்சிடலாம். எல்லா விஷயத்துக்குமே இது பொருந்துமா.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏதோ ஒரு நம்மளுக்கு மன கஷ்டமோ எதனா ஒன்றுனா நம்ம வந்து ஆஸ்ட்ராலஜர் போய் பார்த்தாலே அவங்க வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி சில தோஷங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான தோஷங்கள்லேருந்து விடுபடுவதற்கான பரிகாரம் என்ன மேம்?
அம்மா, இப்போ தோஷங்கள் இல்லாத jathagam பார்க்குறது தான் கஷ்டம். ஏன்னா வந்து எல்லா ஜாதகத்துலேயும் ஏதாவது ஒரு தோஷம் கண்டிப்பாக இருக்கும். தோஷம் இல்லாத ஜாதகங்கள்னு இருக்காது. இப்போ அதிகப்படியாக நம்மளால் வந்து சமாளிக்கவே முடியல, ரொம்ப பிரச்சனையாக இருக்க தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ திருமணம் நடக்க மாட்டேங்குது, இப்போ நம்ம குழந்தை பிறப்பை பற்றி பேசணும் இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்குது அப்படின்னா வந்து அது வந்து பெரிய தோஷத்தில் வந்து வரும். இப்போ செவ்வாய் தோஷம் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து நாகதோஷம் செவ்வாய் தோஷம்லாம் வந்து ஒருத்தருக்கு jathagam த்தில் இருந்தாலும் முதல்ல சொல்லிட்டு இருந்தது ரெண்டாம் பாவம் நாலாம் பாவம் ஆறாம் பாவம் இப்படி வந்து ரெண்டு ரெண்டு பாவத்துக்கு ஒரு இடத்துல இருந்தால் அது செவ்வாய் தோஷம் சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ எப்படி எடுக்கிறாங்கன்னு கேட்டால் வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு லக்னத்தையே மாற்றிடுறாங்கம்மா. இப்போ பிறக்கிறப்போ வந்து நான் வந்து ஒரு மீன லக்னத்தில் பிறக்கிறேன் அப்படின்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு வந்து பதினோரு வயசு ஆகும்போது அடுத்து வந்து நான் மேஷ லக்னத்துக்கு வந்துடுறேன். அந்த மாதிரி லக்னங்கள் மாறும்போது நமக்கு இந்த மாதிரியான செவ்வாய் தோஷங்கள் சில இடத்துங்களை நம்ம போய் கேட்கும்போது ஜாதகர் சொல்லுவாங்க, வயசு அதிகமாகி கல்யாணம் பண்ணால் நீங்கள் இதெல்லாம் பார்க்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணங்கள் என்னன்னு கேட்டால் நம்ம லக்னங்கள் மாற்றுறதுனால வந்து அந்த தோஷம் வந்து அவங்களுக்கு இல்லைன்னு வந்து அப்போ நடக்கிற லக்னத்துக்கு அது தோஷமே வராது. அதனால வந்து அந்த தோஷங்களுக்கு நம்ம பெருசாக வந்து ஃபீல் பண்ண தேவையில்ல. அதை தாண்டி நிறைய பிரச்சனைகள் எனக்கு இருக்குது அப்படின்னு நினச்சோம்னா நம்ம குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணுமா. அந்த குலதெய்வ வழிபாடை வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் இருக்கிற இடத்துலையே பண்ணிக்கிறேன், இப்போ நான் வந்து இப்போ சென்னையில் இருக்கேன், எங்கள் ஊர் வேலூர்மா, இப்போ நான் சென்னையில் இருக்கேன், என்னால் அங்கே போக முடியல அப்படின்றதுக்காக நான் இங்கே பண்ணிடுறேன்னா அது நமக்கு வேலை செய்யாது.
ஓகே.
நம்ம முன்னோர்கள் எந்த இடத்துல வழிபட்டாங்களோ அந்த இடத்துல போய் நம்ம வழிபடணுமா. அப்படி நம்ம வழிபாடு செய்யும் போது வந்து கருங்காலி கட்டை இருக்கு இல்லையா, அந்த கருங்காலி கட்டையை வந்து இந்த பொங்க வைக்கும்போது வந்து நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறதுக்காக போடுறாங்களே குச்சிங்கெல்லாம் போட்டு பற்ற வைப்பாங்க. அதுக்கு வந்து இந்த கருங்காலி குச்சியில் வந்து போட்டு நம்ம வந்து பொங்க வச்சோம் அப்படின்னா நமக்கு எப்படிப்பட்ட தடை இருந்தாலும், அது ஜாதக ரீதியாகவும் சரி மற்ற ரீதியாகவும் சரி, எவ்வளோ தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை விலக்கக்கூடிய சக்தி வந்து நம்ம குலதெய்வத்துக்கு இருக்குமா. ஒரு யமனே வந்தாலும் நம்ம குலதெய்வம் வந்து பர்மிஷன் கொடுக்காம நம்ம உயிர் எடுக்கக்கூடிய சக்தி வந்து யாருக்கும் கிடையாது. அவ்வளோ சக்தி வாய்ந்தது குலதெய்வம். அதனால் நம்ம எங்கே நம்ம முன்னோர்கள் வழிபட்டாங்களோ அந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணணும். இதில் இன்னொன்று என்னன்னு கேட்டால், நான் குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன், குலதெய்வத்தை வந்து கும்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவுடனே பொங்க வச்சுட்டு திரும்பி வரக்கூடாது. நம்ம டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக அங்கே வந்து நம்ம இருக்கணுமா. அங்கே ஏதாவது வந்து சின்ன சின்ன வேலைகள் சுத்தம் பண்ணக்கூடிய வேலைகள்லாம் இருந்ததுன்னா நம்ம போகும்போது அதை வந்து நம்ம பண்ணிவிட்டு நம்ம வரலாம். அப்படி எந்த வேலையுமே இல்லைனாலும் பொங்க வச்சுட்டு அங்கே ரெண்டு மணி நேரம் நம்ம கண்டிப்பாக இருக்கணுமா. குடும்பத்தில் இப்போது நாங்கள் நாலு பேர் இருக்கோம், அஞ்சு பேர் இருக்கோம்னா எத்தனை பேரோ அத்தனை பேரும் போய் பொங்க வைக்கணுமா. இப்போ வந்து நிறைய என்ன பண்ணுறாங்கன்னா குலதெய்வ மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு அதை வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ரொம்ப பெரிய தவறு. இல்லாத தோஷங்களெல்லாம் அதை ஏற்படுத்திடுமா.
ஓகே.
குலதெய்வன்றது எப்போ நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் குலதெய்வம் ஓப்பனில் தான் இருக்கும்.
ம்.
அந்த சக்தி வந்து கட்டுக்குள்ளே அடக்க முடியாது, கட்டுக்குள்ளேயும் அடங்காது.
ம்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த மண்ணை தூக்கிட்டு வந்து நீங்கள் கட்டி வச்சிருங்க, இல்லை வாசலில் வச்சிருங்கன்னுவாங்க. அது வந்து அது மூச்சு திணற மாதிரியான ஒரு தன்மை அது கொடுக்கும்.
ஓகே.
அதனால அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து நம்ம எந்த விஷயங்களும் செய்யக்கூடாதும்மா முதல்ல. அது ரெண்டாவது விஷயம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தா, பித்ருக்கள்னால வந்து நமக்கு ஏதாவது சாபங்கள் இருந்தாலோ, பித்ருன்னா நம்மளுக்கு முன்னாடி இறந்துட்டவங்க, இப்போ நம்ம அப்பாவோ இல்லை தாத்தா அந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, வம்சா வழி வருது இல்லையா, அந்த மாதிரி இறந்தவங்களுக்கு நம்மளும் நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களும் சரியான விஷயங்கள் செய்யலை அப்படின்னா அது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வந்து நிற்குமா, தோஷமாக வந்து நின்றுடும்.
ம். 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 ம்.
அப்போ அந்த கடமைகளை நம்ம செய்யணும். அது வந்து நான் ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கிறவங்களா இருந்தால் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் பண்ணவே இல்லை, எனக்கு தெரியவே தெரியாது, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட இந்த காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி இடத்துங்களில் போய் அவங்க பரிகாரம் பண்ணால் அவங்க பரிகாரம் பண்ணிட்டு வந்த ஒரு வாரத்துக்கெல்லாமே அந்த விஷயத்துக்கான ரிசல்ட் தெரியுமா? குலதெய்வத்தையும் நம்ம முன்னோர்களையும் நம்ம திருப்தி படுத்திட்டோம்னா நம்ம ஜாதகத்தையே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைம்மா. நம்ம ஜாதகத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அவங்க பார்த்துக்குவாங்க. அதனால எல்லா தோஷத்துக்கும் இதுதாம்மா பரிகாரம். சகல தோஷ பரிகாரம்னா இதை எடுக்கலாம் அவங்க.
எனக்குமே சரி, நம்ம நேயர்களுக்குமே சரி, இந்த பதிவு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் மேம். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரியல் எஸ்டேட் வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் ஐநூறு மட்டுமே.